உள்ளங்கையின் சுக்கிரமேட்டில் ஒரு ஒளிரேகை தோன்றி சந்திரமேட்டை அடையும் காலத்தில் கடல் வழி பிரயாணம் செய்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரியாக திகழ்வார். சந்திரமேட்டின் அடியிலிருந்து மேல் நோக்கி செல்லும் சிறிய ஒளி ரேகைகள் நீண்டு நிற்குமாயில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு மன நிம்மதி கெட்டு எங்காவது பிரயாணம் செய்ய நேரிடும். சந்திரமேட்டிலிருந்து சுக்கிரமேட்டை நோக்கி தீர்க்கமான ஒரு ரேகை இருந்தால் கடல் கடந்த பிரயாணம் ஏற்படும். இருதய ரேகைக்கு கீழாகவும் சந்திரமேட்டுக்கு மேலாகவும் செவ்வாய் மேட்டிலிருந்து குறுக்காக சுக்கிரமேட்டை நோக்கி செல்லும் தீர்க்கமான ஒரு ரேகையால் அவர் இராணுவத்தில் உத்தியோகம் கிடைத்து பிரயாணத்தை மேற்கொள்ளுவார்.